வணக்கம். முதல்வர் ஸ்டாலின் அவர்களை கைது செய்வது உறுதிதான். டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கொடுத்த அறிவிப்பால் தற்பொழுது வரை அதிர்ச்சியிலிருந்து மீள முடியாமல் தான் திமுக இருக்கிறது. அவசர அவசரமாக லண்டனிலிருந்து டெல்லிக்கு கிளம்பிச் செல்லும் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள், இதை பற்றி தான் இந்த வீடியோவில் முழுமையாக தெள்ளத் தெளிவாக நாம் பார்க்க போகிறோம். நூறு கோடி ஊழல் வழக்கில் அமலாக்கத்துறை அதிகாரிகளால் கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டவர்தான் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள். தற்பொழுது ஜாமீனில் வெளிவந்தவுடன் நேரடியாக தனது தொண்டர்களை சந்திக்கக்கூடிய நிகழ்ச்சி ஒன்றை ஏற்பாடு செய்தார். அதில் அவர் பேசிய தகவல்கள்தான் மிகப்பெரிய அளவில் தென் மாநிலங்களில், குறிப்பாக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களுக்கு மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. பாஜக ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு ஆட்சி அமையுமானால் முதலாவது கைது ஸ்டாலின் அவர்கள்தான் என்றும், அதுவும் ஜாமீன் வழங்க முடியாத வகையில் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என்றும், அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது என்றும் டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் கூறியிருப்பது அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருக்கிறது. தொடர்ச்சியாக இந்தியா கூட்டணியில் உள்ள கட்சி தலைவர்கள் கைது நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய சூழலில் தென் மாநிலங்களில்தான் இதுவரை பாஜக கை வைக்க முடியாத நிலைமை ஏற்பட்டிருக்கிறது. ஆனால் தற்பொழுது தேர்தல் முடிவுகள் வெளியாவதற்கு முன்பாக கைது செய்தால் மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மாறக்கூடும். இதனால் ஜூன் நான்காம் தேதிக்கு பிறகு மக்கள் பாஜகவிற்கு வாக்குகளை செலுத்திவிட்டால், ஒருவேளை பாஜக வெற்றியடைந்து விட்டால் முதலாவது கைது பாஜக திமுகவின் தலைவரும் தமிழக முதல்வருமான ஸ்டாலின் அவர்களை தான் குறிவைத்திருக்கிறது என்று அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் போட்டுடைத்த அனைத்து தகவல்களும் தற்பொழுது மிகப்பெரிய ஒரு அதிர்ச்சியாகத்தான் இருக்கிறது. சரி, இவ்வளவு பேசுகின்ற அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் நல்லவரா என்று நாம் பார்த்தால், அவர் எதற்காக முதலில் சிறைக்கு செல்ல வேண்டும்? அமலாக்கத்துறை அவர்கள் எதற்காக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களை கைது செய்ய வேண்டும்? நூறு கோடி மதுபான ஊழல் கொள்கை செய்ததன் காரணமாகத்தான் அவரை ஆதாரத்துடன் சிறையில் அடைத்தார்கள். மேலும் சில முக்கியமான ஆவணங்களை சுட்டிக்காட்டி அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களுக்கு தண்டனையும் கொடுக்க முயற்சி செய்தார்கள். ஆனால் அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அவரது அதிகாரத்தை பயன்படுத்தி இரண்டு வார கால ஜாமீனும் அவர் பெற்றார். ஆனால் இரண்டு வார கால ஜாமீன் முடிந்ததற்கு பிறகு மீண்டும் அவர் சிறைக்குத்தான் செல்வார். அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. தற்பொழுது ஸ்டாலின் அவர்களை பயன்படுத்தும் விதமாக அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டிருக்கிறாரா என்று நாம் பார்த்தால், தவறு செய்தவர்கள் தான் பயப்பட வேண்டும். அமலாக்கத்துறை அதிகாரிகள் அனைத்து கட்சி தலைவர்களையும் கைது செய்யவில்லை. தவறு யார் செய்திருக்கிறார்களோ அவர்களை தான் கைது செய்து வருகிறார்கள். குறிப்பாக நாம் பார்க்க வேண்டும் என்றால் செந்தில் பாலாஜி அவர்கள், பொன்முடி அவர்கள், கே என் நேரு இவர்களை கைது செய்வதற்கான ஏற்பாடுகளை முயற்சி செய்தார்கள். அதில் செந்தில் பாலாஜி அவர்கள் வசமாக சிக்கிவிட்டார். இதுபோன்றுதான் ஸ்டாலின் அவர்கள் தவறு செய்தால் அவரும் சிக்குவார் என்று அண்ணாமலை அவர்கள் கூறுவது சரியா என்றால் உங்களது கருத்துக்களை மறக்காம கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். நன்றி, வணக்கம்.